இன்றைய மன்னா மத்தேயு 3வது அதிகாரம் 16வது வசனம். மத்தேயு 3:16. இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறினவுடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். இங்கே வானம் திறக்கப்படுவதை இந்த வசனம் சொல்லுகிறது. இயேசுவுக்கு வானம் திறக்கப்பட்டது. வானம் திறக்கப்பட்ட போது என்ன நடந்ததாம்? தேவ ஆவியானவர் புறாவை போல இறங்கி இயேசுவானவர் மேல் இறங்கி வந்தார். வானம் திறக்கப்படும் போது கிடைக்கிற இன்னொரு ஆசீர்வாதம் தேவ ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவருடைய துணை நமக்கு தேவை. இயேசுவை தேவ ஆவியானவரால் நிரப்பின பின்பு இயேசுவானவருடைய ஊழியம் மிகுந்த வல்லமையுள்ளதாக இருந்தது. அது மாத்திரமல்ல, சோதனைகளை கடந்து வருவதற்கு அது அவருக்கு உதவியாக இருந்தது. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, தேவன் அவருக்கு தம்முடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருந்தாராம். நம்முடைய வாழ்க்கையில கூட வானம் திறக்கப்படும் போது தேவ ஆவியானவர் அளவில்லாமல் கொடுக்கப்படுவார். பரிசுத்த ஆவியானவர் என்கிற பெரிய ஆசீர்வாதம் நம் ஒவ்வொருவருக்கு தேவையானதா இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் நம் உள்ளத்தில் வந்து நிரப்பும் போது, அவருடைய வல்லமையினால் நிரப்பும் போது நம்முடைய வாழ்க்கையில அது பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். கர்த்தர் இன்னைக்கு வானத்தை திறந்து இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, எங்களுக்கு வானம் திறக்கப்படட்டும். உம்முடைய ஆவியானவரால் எங்களை நிரப்புங்க. உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய உதவி எங்களுக்கு தேவை, வல்லமை தேவை, பலன் தேவை. இந்த நாள் அற்புதத்தினாலா இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.